ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 77இல் KANDHAR ANDHAATHI பாடல் 75ஐ திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செய்தவத்தால் அஞ்சு சீரெழுத்தோதிலத்தீதலம் செய்தவத்தால் அஞ்சு கம்பெறச் சேயுரை கேட்டுருப்போய் செய்தவத்தால் அஞ்சு வைக்கனி ஈன்றதென்னேம்பினையே செய்தவத்தால் அஞ்சுகின்றன மும்மலச் செம்மல் கொண்டே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 75. பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பதிவுரை. செய்தவத்தால் முப்பிறவியில் செய்த தவத்தினால் அஞ்சு சீரெழுந்து சீரிய பஞ்சாரத்தை உபதேசம் பெற்று ஓதிலம் துதிக்கின்றோம் இல்லை தீது அலரும் தீமை விளையும் செய் நரக பூமி தவ அழிந்து போகும் தாளம் பூ உலகம் சுகம் பெற நன்மை பெறவும் செய்யுரைக்கு சம்பந்தராய் அவதரித்து அருள் செய்த தேவார பாட்டினால் ஏற்றி உருப்பொய் ஆண் உருவம் நீங்கி சிவந்த அந்த காலம் அந்த பெண்ணுக்குரிய பனை சுவைக்கனி இனிய பழத்தை ஈன்றது என ஆணம் கொடுத்து என்று சொல்லி துதிக்கவும் இல்லை. ஆதலால் வினையே செய்து தீமைகளையே செய்து கொண்டு மும்மல மூன்று மலங்களாகிய செம்மல் கொண்டு போர்வையை தரித்து கொண்டு அவத்தால் ஏற்படும் துன்பத்தால் அஞ்சுகின்றனோம், நடுங்கி முற்று பயந்து கொண்டு இருக்கின்றோம் என்றார். பதிவீருடன் பொழிப்புரை மற்றும் விளக்குகள்.
உலகோர் நரகம் எய்தாமல் இன்பத்தை அடைய சம்பந்தர் அருளிய தேவார நூல்களை படியாமலையும் குமரக் கடவுளை துதியாமலையும் அவரது பஞ்சாட்சரத்தை ஜெபிக்காமலையும் தவம் செய்யாமலையும் தீவினையால் மலங்களால் கட்டுண்டு வீணாக உழன்று திரிகின்றனர் என்ற அரிய கருத்துக்களுடன் குறிப்புகளாக இப்பாட்டின் மூலம் பஞ்சாட்சரத்தை ஜெபிக்க இயலாதவர்கள் சம்பந்தரின் தேவாரத்தை ஓதினால் அதே பலன் கிடைக்கும் என்று தெரிகிறது. 2. மும்மலச் செம்மல் கொண்டே என்பதில் ஒரு நயம் வெளிப்படுகிறது. சாதாரணமாய் குளிரை போர்க்க போர்வையை தரிப்பார்கள். ஆனால் மும்முளை போர்வை தரித்தும் தீவினையாக நடுக்கத்தில் வருகிறோம் என்றார். அழகிய குறிப்புகளும் பொழிப்புரையும் பதிப்புரையும் அளித்தார். திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.